டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். டிஆர்பி நடத்தக்கூடிய எக்ஸாமில் டெட் எக்ஸாம் ஒன்று, பிஜிடிஆர்பி எக்ஸாம் ஒன்று, இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே வந்து நம்ம வந்து அதிகமான நபர்கள் வந்து போட்டி போடுவாங்க. அதில் டெட் எக்ஸாம் வந்து எப்போ கால்பர் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேர் கேட்குங்க. ஆல்ரெடி டிஆர்பி போர்டு வந்து ப்ரெஸ் ரிலீஸில் வந்து நவம்பர் மாதம் வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், வெளியிடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. கரெக்டாக? அப்போ இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா அக்டோபர், ஸோ நவம்பருக்கு வந்து இன்னும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒம்பது நாட்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. நவம்பர் மாதம் கால்பர் பண்ணாங்க அப்படின்னா டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி பிப்ரவரி இல்லைன்னா மார்ச் ஃபஸ்ட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து எக்ஸாம் வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கான சிலபஸ், பேப்பர் ஒன் சிலபஸ் என்னன்னு சொல்லி கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வந்து அட்டாச் பண்ணுறேன். அப்படி இல்லை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து டெஸ்ட் பேஜ் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அதுக்கு கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா பேப்பர் ஒன் சிலபஸ், அதே மாதிரி பேப்பர் டூ சிலபஸ் ரெண்டுமே நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, அதே மாதிரி டெட் எக்ஸாமுக்கு வந்து எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து கேட்குங்க. பேப்பர் ஒன்னை பொறுத்த மட்டும் வந்து நீங்கள் ஒன்னாப்ல இருந்து ஒன்றாம் கிளாஸ்லேருந்து பத்தாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சீங்க அப்படின்னா பேப்பர் ஒன்று வந்து ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். அதில் எக்ஸ்ட்ரா படிக்க வேண்டியது என்ன அப்படின்னா எஜுகேஷ்னல் சைக்காலஜி வந்து எக்ஸ்ட்ரா வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பேப்பர் டூக்கு வந்து என்ன படிக்கணும் அப்படின்னா ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் நீங்கள் ஸ்கூல் புக்கை படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். அதே மாதிரி பேப்பர் டூக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா படிக்க வேண்டியது என்ன அப்படின்னா எஜுகேஷனல் சைக்காலஜி வந்து எக்ஸ்ட்ரா படிக்கிற மாதிரி இருக்கும். பேப்பர் ஒன்லேயும் நீங்கள் படிக்கணும், பேப்பர் டூலேயுமே வந்து படிக்கணும். பேப்பர் டூவில் கேட்கக்கூடிய கொஸ்டின் வந்து அந்த ஒன்று டூ கிளாஸ் அந்த மாணவர்களை வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய கொஸ்டினாக வந்து அவைலபிளாக இருக்கும். பேப்பர் டூவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒன்னுலேருந்து பத்து வரைக்குள்ள மாணவர்களை வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய கொஸ்டினாக வந்து அவைலபிளாக இருக்கும். இது ரெண்டும் மட்டும்தான் வந்து வித்தியாசம், மற்றபடி வேற எந்த வித்தியாசமும் வந்து கிடையாது. அதே மாதிரி பேப்பர் ஒன்றில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம child development pedagogy, Tamil, English, maths, environmental studies, சுற்றுச்சூழல் கல்வி, இது எல்லாத்துலேயுமே இருந்து பார்த்தோம் அப்படின்னா முப்பது முப்பது கொஸ்டினாக வந்து கேட்பாங்க. அப்போ சைல்டு டெவலப்மெண்ட் பெடாகலஜிலேருந்து முப்பது கொஸ்டின் கேட்காங்க அப்படின்னா அது சம்மன் சம்மந்தப்பட்டது மட்டும்தான் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். தமிழில் கேட்காங்க அப்படின்னா ஒன்னுலேருந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்குமே வந்து நம்ம படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம். இங்கிலீஷ்லேயுமே வந்து பேசிக்கான அப்டேட் தான் கேட்பாங்க, அதையுமே வந்து ஈஸியாக முப்பதுக்கு முப்பது மதிப்பெண்கள் வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். மேக்ஸில் பேசிக்கான மேக்ஸ் தான் கேட்பாங்க, அதையுமே வந்து ஸ்கோர் பண்ணிடலாம்.
என்வைரன்மெண்டல் ஸ்டடீஸ்லையுமே வந்து முப்பது கொஸ்டின் இருக்குது. கொஸ்டின் வந்து அந்த ஸ்டாண்டர்டுக்குள்ளே எங்கேருந்து வேணால் கேட்பாங்க. அதையுமே வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணிடலாம். ஸோ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு சிலபஸ் எடுத்து பார்க்கணும். அதே மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டினை எடுத்து பார்க்கணும். இந்த ரெண்டையுமே நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். ஏன்னா இதில் வந்து பாஸ் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி. தொண்ணூற்றி ரெண்டு மதிப்பெண்கள் எண்பத்தி ரெண்டு மதிப்பெண்களுக்கு மேலே எடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து சர்டிஃபிகேட் வந்து நம்ம கைக்கு வந்துடும். ஓகேவா? ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு தேர்வில் வந்து இவர் வந்து தேர்ச்சி பெற்றுள்ளார் அப்படிங்கிற மாதிரி வந்து லைஃப் லாங் வேலிடிட்டி உள்ள ஒரு சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருவாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு நம்ம செகண்டரி கிரேடு டீச்சர் நியமன தேர்வுக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி பேப்பர் டூக்கு நீங்கள் வந்து பாஸ் பண்ணணும் படிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், ஆறாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஆறாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை அப்படின்னா இப்போ ஜென்ரல் தமிழ், English, Mathematics இது எல்லாமே வந்து காமனாக வந்து வந்துடும். ஓகேவா? சயின்ஸு எல்லாமே வந்து காமனாக வந்துடும். வரலாறு மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா தனியாக வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போது பேப்பர் டூவை பொறுத்த மட்டும் வந்து படிக்கிறது ஈஸி. அதாவது டெட் எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து பேப்பர் ஒன்று ஈஸி தான், பேப்பர் டூமே வந்து ஈஸி தான். அதை வந்து நம்ம வே ஆஃப் the study நம்ம எந்த மெத்தடில் வந்து ஃபாலோ பண்ணுறோமோ அந்த மெத்தடில் தான் வந்து ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நீங்கள் ஏனோ தானோ அப்படிங்கிற மாதிரி வந்து மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய புக்ஸையோ இல்லைனா வேறு ஏதாவது ஒரு புக்கையோ வாங்கி படிச்சீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. பாஸ் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்குமே வந்து நிறையா டீச்சர்ஸ் வந்து TET exam paper one paper டூவில் பாஸ் பண்ணி அவைலபிளாக வந்து இருக்காங்க. பேப்பர் ஒன் பேப்பர் டூ ரெண்டையுமே பாஸ் பண்ணியுமே வந்து நிறைய பேர் வந்துருக்காங்க. அப்போது இந்த paper one paper two pass பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி. அப்போ இதில் என்ன பண்ணணும், நியமன தேர்வுன்னு ஒன்று வைக்கணும். இந்த நியமன தேர்வில் தான் வந்து எல்லாத்தையுமே வந்து ஃபில்ட்ரு பண்ண முடியும். ஏன்னா பேப்பர் ஒன்று ஈஸி, பேப்பர் டூவும் ஈஸி. இதில் நம்ம போஸ்டிங் போட்டோம் அப்படின்னா ஒரே மார்க்கில் அங்கே வந்து ஐம்பதாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் வந்து அவைலபிளாக இருப்பாங்க. ஸோ அது வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக வந்து ஆயிரும். அப்போது நியமன தேர்வுன்னு ஒன்று வச்சா மட்டும்தான் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி போஸ்டிங் வந்து ஃபில் பண்ண முடியும். அப்போது பேப்பர் ஒன் பாஸ் பண்ணீங்க அப்படின்னா செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாம் வந்து நீங்கள் கிளியர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து போஸ்டிங் போடுவாங்க. அதே மாதிரி பேப்பர் டூ பாஸ் பண்ணி உங்கள் கையில் சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னா B T assistant U G T R B exam pass பண்ணால் மட்டும்தான் வந்து போஸ்டிங் போடுவாங்க. இப்போ பேப்பர் ஒன்றுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அதுக்குன்னு சொல்லி செகண்டரி கிரேட் டீச்சருக்கு வந்து சிலபஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. பேப்பர் டூ யூஜிடிஆர்பிக்கு வந்து அதுக்குன்னு சொல்லி ஒரு சில சிலபஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் பேப்பர் டூ கிளியர் பண்ணிட்டீங்க, யூஜிடிஆர்பி வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க உங்களோட மெயின் சப்ஜெக்டை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. இன்க்ளூடிங் வந்து தமிழ் தகுதி தேர்வை வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து படித்து போஸ்டிங் வந்து வாங்கிடலாம். இப்போ யூஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து கஷ்டமாக இருக்குமா ஈஸியாக இருக்குமா? கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா எல்லாமே வந்து மேஜர் சம்மந்தப்பட்டது மட்டும்தான் இருக்கும். நூற்றி ஐம்பது வினாக்கள் கேட்பாங்க கேட்பாங்க அந்த நூற்றி ஐம்பது வினாக்களுமே வந்து உங்களுடைய மேஜர் தான். நீங்கள் தமிழ்னா தமிழ்லேருந்து நூற்றி ஐம்பது வினாக்கள், இங்கிலீஷ்னா இங்கிலீஷ்லேருந்து நூற்றி ஐம்பது வினாக்கள், மேக்ஸ்னா மேக்ஸ்லேருந்து நூ நூற்றி ஐம்பது, பாட்னி சுவாலஜி அப்படின்னா நூற்றி ஐம்பது, ஹிஸ்ட்ரினா நூற்றி ஐம்பது, ஜியாகிரபினா நூற்றி ஐம்பது. அப்போது அதுலேருந்து நீங்கள் கேட்கும்போது கொஸ்டின் கேட்கும்போது உங்களோட மேஜரில் நீங்கள் அப்டேட்டாக இருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக மார்க் நல்லா ஸ்கோர் பண்ணி ஜாப் வந்து கன்ஃபார்ம் வந்து பண்ணலாம். அதுக்கு நீங்கள் படிக்க வேண்டியது எல்லாமே வந்து உங்களுடைய மேஜரில் நல்லா அப்டேட்டாக இருக்க பழகுங்க. ஓகேவா? ஸோ டெட் எக்ஸாம் வந்து நவம்பர் மாதம் வந்து கால்பர் பண்ணுவாங்க. நவம்பர் வந்துச்சு அப்படின்னா பிப்ரவரி மார்ச்சில் வந்து எக்ஸாம் வந்து காண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த எக்ஸாமுக்கு நம்ம அகாடமியில் பேப்பர் ஒன்றுக்கும் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது, மெட்டீரியல் வந்து அவைலபிளாக இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி பேப்பர் டூக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா டெஸ்ட் பேஜ் மெட்டீரியல் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ பேப்பர் டூ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சைல்டு டெவலப்மெண்ட் அண்ட் பெடகாலஜிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா முப்பது கொஸ்டின் கேட்பாங்க. அது வந்து தனியாக டெஸ்ட் நடக்கும். அதே மாதிரி தமிழ் அண்ட் English ரெண்டுமே வந்து கம்பல்சரி. ஓகேவா? தமிழ், English, பெடகாலஜி இது எல்லாமே வந்து கம்பல்சரி பேப்பர் டூவை பொறுத்த மட்டும் வந்து இது எல்லாத்துக்குமே வந்து காமன். அப்போ எங்கே டிஃப்ரெண்ட் ஆகுது அப்படின்னா science student and arts student இவங்க ரெண்டுக்குமே வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். இப்போ மேக்ஸ் அப்படின்னா மேக்ஸ்ல இருந்து ஒரு முப்பது கொஸ்டின், அதே மாதிரி சயின்ஸ்ல இருந்து ஒரு முப்பது கொஸ்டின். ஏன் அப்படின்னா maths, physics, chemistry, botany, zoology. இதில் பாட்னி சுவாலஜியில் வந்து நமக்கு வந்து சம்மு வராது. ஆனால் மேக்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இந்த மூணுலேயுமே வந்து ஒரு பேசிக்கான சம்மு வந்து கேட்பாங்க. மேக்ஸ் வந்து கொஞ்சம் வரும், அதனால அது சம்மந்தப்பட்ட கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. அதை வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஹிஸ்ட்ரி டீச்சர், வரலாற்று ஆசிரியர் அப்படின்னா உங்களுக்கு சோசியல் சயின்ஸ்லேருந்து மட்டுமே வந்து அறுபது கொஸ்டின் கேட்பாங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ படிக்கிறது என்னமோ ஈஸி. ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் கொடுத்துருக்க சிலபஸை நம்ம கம்பேர் பண்ணி படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிவிட்டு சர்டிஃபிகேட்டை வந்து வாங்கிடலாம். ஓகேவா? ஸோ இதுக்கப்புறமா வந்து செகண்டரி கிரேட் டீச்சர் சிலபஸ் என்ன, B T assistant U G T R B exam syllabus என்ன அப்படின்னு சொல்லி நான் தனியாக வீடியோ தரேன். அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா வரக்கூடிய நாட்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக வந்து பணியில் அமரலாம். நீங்கள் கிடைக்கிற டைமை வேஸ்ட் பண்ணிவிட்டு கால்பர் எப்போ வரும், வேக்கன்சி எப்போ வரும், நம்மளாலாம் படித்தா பாஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி டீமோட்டிவேட்டாக இருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள், எல்லாமே சுற்றி பாசிட்டிவாக நடக்கும். நம்மளுமே வந்து பாசிட்டிவாக பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக வந்து பணியில் அமரலாம். அதே மாதிரி உங்ககிட்ட எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் இருக்குது சார், நான் வந்து M Sc B Ed, M A B Ed, M Com B Ed, B E B Ed, M C A B Ed அப்படின்னா தாராளமாக பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் டெட் எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டு எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும், படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து அப்படி கிடையாது. ஒரே எக்ஸாம் ஒரே அட்டம்ப்ட் தான். ஸோ நீங்கள் அதாவது ஒரு அட்டம்ப்ட் கிடையாது, ஒரு எக்ஸாம் தான் இருக்குது. அந்த ஒரு எக்ஸாமில் நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து போஸ்டிங் வந்து போட்டுருவாங்க. நம்ம ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதனால உங்ககிட்ட எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் பிஜிடிஆர்பி எக்ஸாமும் ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள், பேப்பர் ஒன் பேப்பர் டூவும் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு என்கிட்ட எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் இருக்குது, நான் பேப்பர் டூ மட்டும்தான் படிப்பேன், பேப்பர் ஒன்று தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்க வேண்டாம். ஸோ கல்வி இருந்து குவாலிஃபிகேஷன் இருந்து நீங்கள் அதை ப்ராப்பராக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி சார் நான் வந்து பேப்பர் டூ பாஸ் பண்ணி வச்சுருக்கேன், நான் வந்து யூஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணவா அப்படின்னா தாராளமாக வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். நம்ம அகாடமிலையுமே வந்து யூஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பேப்பர் ஒன்றுக்குமே வந்து செகண்டரி கிரேட் டீச்சர் அதுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது, அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி படிங்க. ஓகேவா? எந்த ஒரு எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அதை நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு நம்ம எதுவுமே வந்து படிக்கல அப்படின்னா ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. ஓகேவா? எக்ஸாம் எப்போ வேணால் வரலாம், ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம revision, test page, model test எல்லாமே போட்டு தயாராக இருந்தால் அப்படின்னா மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகேவா? So paper one paper two ரெண்டுக்குமே மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன், டெஸ்ட் பேஜ் நம்பர் இருக்கும், அதை கான்டெக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். எக்ஸாம் வந்து கூடிய விரைவில் வந்து அறிவிப்பு வந்து வெளியாக போகுது. பேப்பர் ஒன் பேப்பர் டூ ரெண்டுக்குமே வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை paper one paper two TET exam preparation பண்ணக்கூடிய பயிற்சி ஆசிரியர்கள் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.